Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ள ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் நம்ம போட்டுக்கிற துணி ஏதாவது கிழிஞ்சு போயிடுச்சுன்னா அதை நம்ம என்ன செய்வோம்னா, ஒன்று தையல் மிஷினில் தைப்போம், அப்படி இல்லைனா ஊசி நூல் கொடுத்து தைப்போம். இப்படி ரெண்டுத்தில் எதில் தைச்சாலுமே அதோட ஸ்டிச்சிங் வந்து கண்டிப்பாக வெளியே தெரியுங்க. அந்த மாதிரி ஸ்டிச்சிங் தெரியாமல் நிமிஷத்தில் எப்படி அதை நம்ம சரி செய்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து தையல் மிஷின் ஊசி நூல் வந்து தேவையில்லைங்க. ரொம்பவே ஈஸியாக நிமிஷத்தில் வந்து அதை நம்ம சரி செஞ்சிடலாம். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சட்டை தாங்க. யூனிஃபார்மில் அந்த சட்டையோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு கிழிஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த சட்டையோட பட்டன்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் எந்த மாதிரி கிழிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து கிழிஞ்சிருக்குங்க. இப்போ இதை தான் வந்து நம்ம ஊசி நூல் தையல் மிஷின் எதுவுமே இல்லாமல் சரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே கலரில் சேமாக நம்மக்கிட்ட ஏதாவது வேறு ஏதாவது கிளாத் இருந்தால் எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிஃபார்ம் கிளாத்தே வந்து என்கிட்ட இருந்துச்சுங்க. அதனால நான் வந்து இதை அதை எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதை எந்த அளவுக்கு கட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு கிழிஞ்சிருக்கோ அந்த சைஸுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு அரை இன்ச் இந்த பக்கம் அரை இன்ச் அந்த பக்கம் அரை இன்ச் வந்து கூட இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே சைஸுக்கு வந்து அந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த சட்டைக்கு அடியில் வந்து கொஞ்சம் மொத்தமான கிளாத் வந்து விரித்து விட்டுருக்கேங்க. நான் வந்து போர்வை வந்து விரித்து விட்டுருக்கேன். இப்போ அடுத்ததாக அதுக்கு மேலே இந்த கிளாத்தை வச்சுட்டு நம்ம அந்த பிட்டு துணி கட் பண்ணி வச்சதும் பாருங்கள், அதுவும் இருக்கட்டும். இப்போ இதை நம்ம எதில் சரி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் தாங்க. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் டேப்புங்க. டேப் மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. அதாவது ஒரு ரொம்ப வந்து தின்னாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதுக்கு பேர் வந்து ஹெம்மிங் டேப்புங்க. இது வந்து நீங்கள் வெளியே கடைகளில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா நான் எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் வந்து கடைகளை விசாரிச்சுட்டு அது வந்து எனக்கு கிடைக்கல. ஆன்லைனில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதனால நான் ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு விவரம்லாம் வந்து நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போது அந்த சட்டையை உள்பக்கமாக திருப்பி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அந்த கிழிஞ்ச பகுதி இருக்குது பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த டேப்பை வந்து வச்சு கட் பண்ணிக்கணுங்க. நம்ம கைகளாலேயே கட் பண்ணாலே வந்துடும். நம்ம இதுக்காக கத்திரிக்கோல் தான் வச்சு கட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து வச்சுருக்கேங்க. ஒரு பீஸ் வைக்கக்கூடாது, ரெண்டு பீஸ் வைங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம பிட்டு துணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள சைடில் ஏதாவது அந்த பீஸ் தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா வந்து நம்ம ஹீட் பண்ணும்போது அந்த ஹீட்டில் அயன் பாக்ஸில் வந்து அந்த டேப் வந்து ஒட்டிக்கும். அதனால் அந்த துணிக்கு உள்ளே தான் அந்த டேப் வந்து இருக்கணும். வெளியே எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அயன் பாக்ஸை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு இருபது செகண்ட் மட்டும் வச்சு எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபது செகண்ட் மட்டும் வச்சு எடுத்துட்டேங்க. துணி வந்து அந்த டேப்போட நல்லா வந்து ஒட்டிக்கிச்சு பாருங்கள். நம்ம என்ன தான் வந்து இதை பிச்சாலும் பியவே பியாதுங்க. இப்போ திருப்பி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அந்த கிழிஞ்ச இடம் வந்து கொஞ்சம் கூட தெரியவே தெரியாதுங்க. அதாவது நம்மளுக்கு எங்கே கிழிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னு கூட நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அந்த கிளாத் வந்து அந்த டேப்போட நல்லா ஒட்டிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒட்டிடுச்சு பாருங்கள். இதுக்காக வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீட்டாக வந்து நமக்கு கிழிஞ்சு போன இடங்களை வந்து இந்த டேப்பை வச்சு சூப்பராக ஈஸியாக நிமிஷத்தில் சரி செஞ்சிடலாங்க. ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் வந்து இழுத்து பார்த்தாலுமே அது வந்து வரவே வராதுங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒட்டிக்கும். இதை இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இதை வாஷ் பண்ண பிறகு இது வந்து பிரிஞ்சு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து வரவே வராதுங்க. நீங்கள் எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் அது அப்படியே தான் இருக்கும். இந்த டேப்பை நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு நல்லாவே இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது கிளாத்தில் வந்து நேராக கிழிஞ்சு போயிருந்தால் நம்ம அந்த மாதிரி டேப் வச்சு ஒட்டுறோம். இது மாதிரி கிராஸாக, அதாவது கோணல் மாணலுக்காக இப்படி கிழிஞ்சிருந்தா அதை வந்து எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோவில் காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், நானே வந்து ஒரு வேஸ்ட்டு கிளாத்தில் இந்த மாதிரி வந்து கட் போட்டு விட்டுருக்கேங்க. நான் நாலா பக்கமும் வந்து நான் கட் போட்டு விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி சரி செய்யறதுன்னா அதே மெத்தட் தாங்க. இந்த துணியை வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதே கலரில் வேறு ஏதாவது துணி இருந்தால் அதை வந்து நீங்கள் அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மேலே வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த டேப்லேருந்து கிழிச்சி நம்ம அந்த நாலு பக்கமும் வந்து கட் போ கட் ஆகிருக்கு பாருங்கள். அந்த நாலு பக்கத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம அந்த டேப்பை வந்து வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு கட் ஆகிருக்கோ அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த டேப்பை வச்சு இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த கட் பண்ண துணியை வச்சு மறுபடியும் நான் சொன்ன மாதிரி ஒரு இருபது செகண்ட் மட்டும் வச்சு எடுத்துடலாங்க. எக்ஸ்ட்ரா அந்த டேப்பு வெளியே தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் வந்து வச்சு ஹீட் பண்ணுங்கள். இல்லைனா அந்த அயன் பாக்ஸோட அந்த டேப் வந்து ஒட்டிக்கும். இப்போ இதையுமே நான் ஒரு இருபது செகண்டில் வந்து எடுத்துடுறேங்க. நீங்கள் வந்து இருபது செகண்ட் வச்சுமே அதை சரியாக ஒட்டலை அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா இன்னும் ஒரு அஞ்சு செகண்ட் வந்து விடுங்க. நீங்கள் அயன் பாக்ஸை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா இருபது செகண்ட்லேயே உங்களுக்கு நல்லா ஒட்டிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நாலு பக்கம் கிழிச்சிருந்தோம், அதுவுமே வந்து தெரியவே இல்லை பாருங்கள் கொஞ்சம் கூட. இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற துணி எந்த ஷேப்பில் கிழிஞ்சிருந்தாலுமே இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது நல்லா ஒட்டிக்கிச்சுங்க. நம்மளால் கைகளால் பிக்க கூட முடியாது. நம்ம வாஷ் பண்ணாலும் அது வந்து கண்டிப்பாக வரவே வராது. கிழிஞ்ச இடமே வந்து நமக்கு தெரியவே தெரியாதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது புது துணி யூஸ் பண்ணுறீங்க, எதுலையாவது மாட்டி இழுத்து கிழிஞ்சு போயிருந்துச்சு அப்படின்னா இந்த டேப்பை வச்சு நீங்கள் ஈஸியாக சரி செஞ்சுக்கலாங்க. இந்த டேப் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தாங்க வாங்கினேன். இரநூத்தி முப்பது ரூபா ரேட்டில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இது வாங்கி ரொம்ப நாளாச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை. இதோட இது லிங்க் வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து உங்கள் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக ப்ரொமோஷன் வீடியோ கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த டேப்பை வச்சு நான் எப்படி புடவை ஓரம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூட வீடியோ போட்டிருக்கேன். என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நான் ரொம்ப நாளாக இந்த டேப் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இதோட பார்த்தீங்கன்னா மழை காலத்துக்கு தேவையான ஒரு குட்டி டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டில் கேரி பேக்லாம் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து திக்கான கேரி பேக் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதோட ஷேப் வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்து மடக்கி விட்டுக்கலாம். மடக்கி விட்டுட்டு இதில் வந்து செல்லோ டேப் இருக்குது பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி, அதாவது இதோட ஓரங்களில் வந்து பாதி அளவுக்கு செல்லோ டேப் வந்து ஒட்டியிருக்க மாதிரி அப்படியே நீல வாக்கில் ஒட்டி விட்டுக்கோங்க. மீதி பாதி டேப் வந்து நம்ம சுவரில் வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வீட்டு கிச்சனில் பாத்ரூமில் சுவிட்ச் போர்டு இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி மேல் பக்கமாக வச்சு ஒட்டி விட்டுருணுங்க. இந்த மாதிரி ஒட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த கேரி பேக் வந்து தொங்கிட்டு இருக்கும். நம்மளுக்கு சுவிட்ச் போடும்போது பார்த்தீங்கன்னா சில சமயம் ஈரக்கையோடு வந்து போடுற மாதிரி இருக்குங்க. மழை டைமில் சும்மாவே வந்து அந்த சுவிட்செலாம் வந்து எடுத்தடிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈரக்கையோடு வச்சா கூட அந்த சுவிட்சில் வந்து படாதுங்க. குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக பாத்ரூம் போயிட்டு வந்து அந்த ஈரக்கையோட சுவிட்சில் வந்து வைப்பாங்கங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மழை டைமில் இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேரி பேக் போட்டிருக்கிறதுனால அடிக்கடி வந்து சுவிட்ச் வந்து அழுக்காகாமல் இருக்குங்க. நம்ம கேரி பேக் மட்டும் மாற்றிக்கிட்டால் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த டேப்பை வச்சு எப்படி போட ஓரம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன்னு சொன்ன பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் எண்டு எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த டேப் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.